வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது பொன்னும் பொருளும் அள்ளித்தரும் கோபாலன் ஸ்லோகம் பற்றிய கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். புராணங்களை கூர்ந்து கவனித்தால் பகவான் கிருஷ்ணரை அடைய பெரும் தவம் செய்திருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் இதெல்லாம் நடந்தது முந்தைய யுகங்களில். இப்போது இந்த கலியுகத்தில் தவம் போன்ற பெரும் சாதனைகள் எல்லோருக்கும் சாத்தியமா? எளியோர்களும் பாமரர்களும் பகவானின் அருளை பெற வழியே இல்லையா என்னும் கேள்வி நமக்குள் எழலாம். வேதாந்த தேசிகர் இறைவனை அடைய எளிய வழி ஒன்றை சொல்கின்றார். அதற்கு முன்னதாக ஒரு உபனிஷத் சொல்லும் கதையை பற்றி தெரிந்து கொள்வோம். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய நான்கு முனிவர்களும் பிரம்மதேவரின் மனதிலிருந்து தோன்றியவர்கள், பரம ஞானிகள். இவர்கள் ஒருமுறை பிரம்மனை தரிசித்து வணங்கினார்கள். பரம்பொருளான கிருஷ்ண பரமாத்மாவை அடைய ஓர் எளிய வழியை உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இந்த வேண்டுதல் சனகாதி முனிவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகுக்கே நன்மை பயப்பதற்கான வேண்டுதல் அல்லவா? ஆகவே இப்படி வேண்டி நின்ற தன் ஞான குழந்தைகளை வெகுவாக பாராட்டிய பிரம்மன் கிருஷ்ண பரமாத்மாவை எளிதில் அடைவதற்கான வழிகளையும் அவர்களுக்கு உபதேசித்தார். அதை கோபால தாபனீய உபனிஷத் என்கிற ஞான நூல் மிக அழகாக விவரிக்கின்றது. மேலும் கிருஷ்ண அஷ்டதசாட்சரி நாரதரால் உலகிற்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான மந்திரம் பதினெட்டு எழுத்துக்களை கொண்டது. அதனாலேயே அஷ்டதசாட்சரி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மந்திரத்தை தகுந்த குருநாதரிடமிருந்து உபதேசமாக பெற்று முறையாக ஜெபித்து வந்தால் அனைத்து விதமான சௌபாகியங்களும் நிச்சயம் கிடைக்கும். கிருஷ்ண பரமாத்மாவின் தரிசனத்தை வெகு விரைவில் சுலபமாக காணலாம் என்று பிரம்மதேவர் உறுதியாக சொல்லுகின்றார். இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஆழ்ந்த பொருளும் அளவற்ற தெய்வீக ஆற்றலும் உண்டு என்று மகான்கள் கொண்டாடுகின்றார்கள். வேதத்தில் மறைத்து வைக்கப்பட்ட அற்புதமான இந்த மந்திரத்திற்கு ஐந்து பாகங்கள் இருக்கின்றன. காற்றானது உடலில் நுழைந்ததும் உடலின் செயல்பாட்டுக்கு ஏற்ப ஐந்து விதமாக உருவெடுக்கும் என்கிறது யோக சாஸ்திரம். இந்த அடிப்படையில் உடலில் உள்ள காற்றை அதன் செயல்களுக்கு ஏற்ப பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் என்று ஐந்தாக வகைப்படுத்திச் சொல்வார்கள். அதை போல உலகை படைக்கும் பொருட்டு இறைவன் கொண்டிருக்கும் ஒளி வடிவம்தான் ஐந்து பாகங்கள் கொண்ட இந்த மந்திரம் என்று பிரம்மா உபனிஷத்தில் கூறுகின்றார். அது மட்டுமன்றி இந்த அதிசய மந்திரத்திற்கு உரிய எந்திரத்தை செய்யும் முறையையும் விளக்கியுள்ளார்.
எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை மலர், அதன் நடுவில் இரண்டு முக்கோணங்கள் வரைய வேண்டும். ஒன்று மேல் நோக்கியும் மற்றொன்று கீழ் நோக்கியும் இருக்க வேண்டும். அந்த எந்திரத்தில் முறையான இடங்களில் கோபால அஷ்டதசாட்சரி மந்திரத்தை எழுத வேண்டும். இப்படி முறையாக செய்யப்பட்ட எந்திரத்தில் இந்திரன், ருக்மணி, அர்ஜுனன் முதலிய பரிவாரங்களோடு கூடியவனாக கிருஷ்ணனை வணங்க வேண்டும். நாள்தோறும் மூன்று வேளையும் இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பூஜிப்பவர்கள் அளவில்லா வரங்களை பெற்று செல்வச் செழிப்பாக வாழ்வார்கள். அவர்களுக்கு நினைத்ததெல்லாம் கைகூடும் என்று பிரம்மா மிக உறுதியாகச் சொல்வதாக கூறுகின்றது கோபால தாபனீய உபனிஷத்தம். இந்திரனும் இந்த மந்திரத்தை ஜெபித்து வழிபட்டே வானுலகை ஆளும் இந்திர பதவியை அடைந்தானாம். பிரம்மதேவன் உலகை படைப்பது எப்படி என்கிற குழப்பத்தில் இருந்தபோது கண்ணனே நேரில் தோன்றி பிரம்மனுக்கு இந்த மந்திரத்தை உபதேசித்தாராம். அதனால் பரம பாக்கியசாலியாகிவிட்டார் பிரம்மதேவர். அவர் இந்த மந்திரத்தை கொண்டே உலகை படைத்தாராம். இப்படி எண்ணற்ற மகிமைகளை கொண்ட இந்த மந்திரத்தை தகுந்த குரு ஒருவர் மூலம் உபதேசம் பெற்றே ஜெபிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் எளியோர்கள் மந்திர உபதேசம் பெற முடியாத நிலையில் உள்ள மக்கள் என்னதான் செய்வது என்று நமக்குள் கேள்வி வரும். அற்புதமான இந்த மந்திரத்தின் மகிமைகளை, பலன்களை அவர்கள் அடைவது எப்படி என்று யோசிப்போம். சகலரும் பயனடையும் விதம் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் எளிய வழிமுறையை நமக்கு கொடுத்துள்ளார். கோபால அஷ்டதி தசாட்சாரி மந்திரத்தையும் அதன் எந்திரத்தையும் வெகு அழகாக நான்கே வரிகளை கொண்ட ஸ்லோகத்தில் அடக்கி நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த மகான் அருளி செய்த அற்புத படைப்புகளில் ஒன்றான கோபால விம்சதி என்கிற ஸ்தோத்திரத்தில் உள்ள அந்த ஸ்லோகத்தின் கருத்து இதுதான். அழகே உருவாக இருக்கும் தமது குழந்தைக்கு கண் திருஷ்டி வரக்கூடாது என்று நினைத்தாளாம் யசோதை. ஆகவே குழந்தை கண்ணனுக்கு பாலூட்டிவிட்டு அவனை மந்திரமயமான ஒரு தொட்டிலில் இட்டாள். அந்த தொட்டில் எட்டு இதழ் தாமரைப்பூவின் வடிவில் இருந்ததாம். அதன் நடுவில் கண்ணன் உறங்கும் பலகையில் இரண்டு முக்கோண வடிவ சக்கரம், அதாவது எந்திரம் இருந்ததாம். அதன் நடுவில் கண்ணன் திகழ்ந்தானாம். நன்கு கவனித்தால் உபனிஷத்தில் பிரம்மா கூறிய எந்திர அமைப்பையே தேசிகர் இப்படி கவித்திறமையோடு சொல்லுகின்றார் என்பது புரியும்.
அந்த எந்திரத்தின் நடுவில் அமர்ந்திருந்த கண்ணபிரான் தனது தாமரை திருவாயில் பாஞ்சசன்யம் என்கிற சங்கை வைத்து ஊதினாராம். அது ஓம் என்று முழங்கியது என்கிறார் தேசிகர். இறைவன் துருவனுக்கு காட்சி தந்தபோது அவரின் அபரிமிதமான கருணையையும் அழகையும் கண்டு துருவன் வாயடைத்து போயினான். அப்போது எம்பெருமான் சங்கத்தை துருவனது கன்னத்தில் வைத்து தடவினார். உடனே துருவனுக்கு அனைத்து ஞானமும் கைவரப் பெற்றவனாக திருமாலை துதிக்க ஆரம்பித்தான். எனவே சங்கம் ஞானமே உருவானது என்றால் அது மிகையல்ல. ஞானமே வடிவாகிய இறைவன் ஞானத்தின் திருவுருவாக விளங்கும் சங்கத்தை முழங்கும் போது ஞானத்திருமகள் சரஸ்வதி இரு இல்லாமல் இருப்பாளா? ஆகவே ஞான கொழுந்தான கண்ணனை தரிசிக்க சரஸ்வதி தேவியே ஓடோடி வந்தாளாம். அவளுக்கு தன் கடைக்கண்களால் அருளியபடியே கண்ணன் தொட்டிலில் இருந்து கொண்டு கோபாலர்களுக்கு சக்கரவர்த்தியாக அருள் புரிந்தான் என்று விவரிக்கின்றார் வேதாந்த தேசிகர். என்ன ஒரு அருமையான விவரிப்பு! நம்மை போன்றவர் எளியவர்கள் உள்ளம் நிறைந்த பக்தியோடு இந்த ஸ்லோகத்தின் தாத்பரியத்தை சொல்லி வழிபட்டாலே போதும். வல்லமை மிக்க கிருஷ்ணாஷ்ட தசாட்சரி மந்திரத்தை உச்சரித்த பலனும் யந்திரத்தை பூஜித்த பலனும் கிடைக்கும். மகான்கள் பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மை இது. அனுதினமும் இந்த ஸ்லோகத்தை படித்து வழிபட்டால் அல்லது இந்த ஸ்லோகத்தின் உட்கருத்தை மனதில் தியானித்து வழிபட்டால் ஞானம், புத்திரபாகியம், குறைவற்ற பொன்பொருள் செல்வம் என சகல சௌபாகியங்களையும் பெற்று மகிழலாம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.